ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, நீங்கள் மாதம் மாதம் ஒரு 36 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், 2 lakhs கிடைக்கும். இந்த திட்டம் பற்றி ஒரு சில முக்கியமான தகவலாக பார்க்கலாம். முக்கியமாக ரியலாக ஒரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா முருகேசன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான். அவரோட மாத வருமானமும் ரொம்ப கம்மி தான். அவர் பெயரில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பாலிசிலாம் போட முடியாது, ஏன்னா வருமானம் கம்மி. அவரை நம்பி அவர் மனைவி பசங்கள்லாம் இருந்தாங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவரோட மனைவியும் பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த முருகேசனுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும். நமக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலி வந்து யார் பார்த்துப்பா, நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலி யார் பார்த்துப்பா அப்படின்னு பயம் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்களுடைய படிப்பு என்ன ஆகிறது, குடும்ப வாழ்வாதாரம் என்ன ஆகிறதுன்னு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஒரு ஸ்கீம் பற்றி கேள்விப்பட்டார். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம். இந்த திட்டம் வந்து ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம். மாதம் மாதம் 36 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 lakhs கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. திடீர்னு ஒரு அசம்பாவிதம் ஒரு குடும்ப தலைவருக்கு ஏதாவது நேர்ந்தால் அந்த குடும்பத்தோட நிலை என்னவாகும் எல்லாம் யோசிச்சு பாருங்கள். அப்படி தான் வந்து முருகேசனும் யோசிச்சு பார்த்துருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது என்னமோ தெரியல, ஏதோ தெரியல, திட்டத்தில் ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா முருகேசன் வந்து தவறிட்டார், காலமாயிட்டார். அதனால் அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சி போச்சு. ஆனால் அவர் எடுத்த பாலிசி பார்த்தீங்கன்னா அதனால் வந்து அவர் குடும்பத்தை வந்து காப்பாற்றிருக்கு சொல்லலாம். முருகேசனோட மனைவி வந்து உடனே பேங்க்குக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து நாமினி அப்ளிகேஷனோட முருகேசனுடைய டெத் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டு, மருத்துவமனை ரசீது, bank information, bank account information எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஒரே மாதத்துக்குள்ளே 2 லட்சம் பார்த்தீங்கன்னா அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த 2 லட்சம் வந்து அவங்க பசங்களோட படிப்புக்காகட்டும் குடும்பத்தோடைய அன்றாட செலவுக்காகட்டும் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாலிசி எடுத்ததுனால பயன்பெற்றிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் சேரணும்னா உங்கள் வயசு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 50க்குள்ளே இருக்கணும். அதுக்குள்ளே இருந்தால் தான் சேர முடியும். எல்லா பப்ளிக் செக்டர் பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. SBI, Indian bank, இது மாதிரி எல்லா பப்ளிக் செக்டர் பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இதுக்காக நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ப்ரீமியம் தொகையை வந்து மாதம் மாதம் பேங்க்கில் தான் எடுப்பாங்க. ஸோ ப்ரீமியம் தொகையை வந்து வருஷம் வருஷம் தான் எடுப்பாங்க. வருஷத்துக்கு 436 ரூபாய் எடுப்பாங்க. அதனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அவங்க எடுக்கிறப்போ அந்த அமௌண்ட் இல்லாமலாம் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதார் நம்பர் கூட முக்கியமாக லிங்க் பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் மே 31ஆம் தேதிக்குள்ளே இந்த 436 ரூபாய் பிரீமியம் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் செய்வாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கான கவரேஜ் தரக்கூடிய ஒரு திட்டம். அதனால் வருஷம் வருஷம் இதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த பிரீமியம் தொகைக்கு வருமான வரி பிரிவு 80Cயின் கீழே வரி விலக்கம் பெற முடியும். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு காஃபி வாங்குகிற செலவில் ஒரு குடும்பத்துக்கான பெரிய நிதி பாதுகாப்பு ஏற்படுத்தி தரக்கூடிய PMJJBY திட்டம் கொடுக்குது. முக்கியமாக உங்கள் ஃபேமிலி நிறைய பேருக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ண விரும்பவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.